இன்னைக்கு காங்கிரஸும் திமுகவோட நிலைமை யா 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 யான்னு சுத்த முடியாத சூழ்நிலையில இவர் ஒரு பக்கம் ட்வீட்டை போடுறாரு, அவர் ஒரு பக்கம் குட் பை குட் பை என்றார்.
ஆனா அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகளும் இதை தானே சொல்றாங்க.
எங்களோட இருக்கும் வரை ஒரு கட்சி இருந்ததாக தெரியப்பட்டது.
அதிமுக ஸ்ட்ராங்கா தானே இன்னமும் இருக்கு.
நீங்க எடப்பாடி சிஸ்டர் மாதிரி பேசுறீங்க. அதிமுக ஒட்டையில ஸ்ட்ராங்கா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு.
சார், நாங்க வந்து நெறியாளர், சோ நடுநிலையா தான் நாங்க வந்து கேள்வி. bjp யை பொறுத்த வரைக்குமா பூத் கமிட்டில அந்த நிக்கிறதுக்கு கூட நிர்வாகிகள் தேர்தல் டைம்ல இல்ல.
கள நிலவரத்தை பார்க்காத கம்யூனிட்டிகளுக்கு பாஜகக்குள்ள என்ன இருக்கு, பூத்துல ஆள் அதுல ஆள் இல்லை.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளும் பலம் வாய்ந்த கட்சிகளும் ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
அதிமுக இடத்தை நிரப்ப நாங்க வரலங்க. அது கரைஞ்சி போகும்போது நாங்க என்ன பண்ண முடியும்? ஐயோ அண்ணாமலை ஏங்க அவர் ஒழியணுங்க, ஐயோ bjp சரியில்லைங்க, அதை நாங்க விட்டுறவே மாட்டோம், இதை திராவிட மண். மகத்தான வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெறும்.
இவ்வளவு கான்பிடென்ட் எங்க இருந்து சார் வருது? bjp னால வருதா இல்ல ஏதாவது ரகசியமா உளவுத்துறை?
ஒழுங்கான வாழ்வாதாரத்தை கொடுங்க, வேலை வாய்ப்பை கொடுங்க. அப்புறம்
அதுதான் சார் சொல்றோம், இந்தியாவுல வேலை வாய்ப்பு கொடுங்கன்னு தான் மக்களும் கேக்குறாங்க.
நான் என்ன கேட்கிறேன், சரிங்க இருங்க.
சீதாக்கு கோயில் கட்ட போறேன்றீங்க, இதெல்லாம் நிப்பாட்டிட்டு வேலை வாய்ப்பு கொடுங்கன்னு தான் மக்களும் கேக்குறாங்க.
ஆகா, இப்போ ரெண்டு பேய் இருக்கு, ஒரு பேயை வச்சு ஒரு பேயை ஓட்டுறது தான் பாரதிய ஜனதா கட்சி நோக்கமா இருந்துச்சு. இதான் உண்மை. உங்ககிட்ட புரிஞ்சு சொல்ல வேண்டிய விஷயம் தான்.
அப்ப அதிமுகவை நீங்க ஒரு பகடக்காயா தான் யூஸ் பண்ணீங்க.
ஊழலை ஊழலை
மகளிர் உரிமை தொகை தராங்க, அது கூட வந்து இருங்க தகுதியான இல்லத்தரசிகள்னு சொன்னாங்க, ஒத்துக்கிறேன்.
ஆடேங்கப்பா, உங்களுக்கு வந்துச்சா மேடம்? நான் உங்களை தகுதி பார்க்குறேன், ஒத்துப்பீங்களா? அவனும் பெருத்த ஊழல் பெருசாலிகள், ஏன் அவங்க கூட சேர்றீங்கன்னு கேட்கக்கூடிய நேரத்தில் தான் உண்மைக்கே சொல்ல போறோம்.
அப்ப உங்களுக்கு சீட்டு தேவைப்பட்டுச்சு, எம்எல்ஏ தேவைப்பட்டாங்க.
அதிலிருந்து அதிலிருந்து
பட்டசாமி யார் வந்து நல்லதா செய்கிறாங்களோ அவங்கள பத்து வாட்டி கூட ஜெயிக்கலாம். செய்யலாம் ஜெயிக்கிறது கஷ்டங்க.
இப்போ ஆட்சி வந்தது அந்த பிரி பஸ் தான் எங்களுக்கு விட்டுக்கிறாங்க. மாதம் அந்த ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க, அந்த ஆயிரம் ரூபாவும் எங்களுக்கு வரல.
மோடி வரலாம்னு நினச்சோம்னா அது முடியாது.
மோடி வந்தால் நல்லா இருக்கும்னாங்கல்ல, இப்போ அதே மோடி வந்தால் நாசமாக போயிடுன்றாங்கல்ல.
அவர் வந்தால் இந்திக்காரன் தான் நல்லது. இந்த நண்டு கூட இந்திக்காரன் தான் விற்பான்.
மாற்றம் கொண்டு வரணும், நம்ம கையில் தான் இருக்குது.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில bjp இளைஞர் அணியை சேர்ந்த வழக்கறிஞர் திரு hariharan raja இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். இந்த இன்டர்வியூ முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சிடும்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து bjp யை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு தேர்தல் சம்பந்தமான பரபரப்பு விஷயங்கள்னு சொல்லாமே செய்திகள் வந்து வெளில வந்துட்டு தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் போது இப் இன்னைக்கு காலையில் வந்துட்டு முதலமைச்சர் வந்து ஒரு ட்விட் ஒன்று போட்டிருக்காரு. ஜூன் நான்காம் தேதிக்கு அப்புறமா புதிய இந்தியா, அதாவது இந்தியாவிற்கான விடியல் வந்து ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ராகுல் காந்தி கூட அவர் ஒரு ட்விட்ல வந்து good bye B J P, good bye மோடின்ட்டு அது கொஞ்ச நாள் முன்னாடி அவர் போட்டிருந்தாரு. ஸோ இந்த ஜூன் ஃபோர்த்துக்காக எல்லாரும் வெயிட்டிங்கோ?
அதாவது மேடம், நீங்கள் ஒரு பரத் படம் பார்த்துருக்கீங்களா? காதல்னு ஒரு படம் நல்லா போயிட்டே இருக்கும்.
ஆமாம் சார்,
கிளைமேக்ஸில் பரத்தோட நிலைமை என்ன? யா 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 யான்னு சுற்றுவார், பார்த்துருக்கீங்களா?
பைத்தியம் ஆயிடுவாரு. ஆமாம்
இன்றைக்கி காங்கிரஸும் திமுகவோட நிலைமை யா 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 யான்னு சுத்த முடியாத சூழ்நிலையில் இவர் ஒரு பக்கம் ட்வீட்டை போடுறாரு, அவர் ஒரு பக்கம் குட் பை குட் பாய்ன்றாரு. ராகுல் காந்தி அண்ணன் குட் பாயாக இருக்கணும். நாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு அரசியலில் வேலை இல்லை, நின்ன ரெண்டு தொகுதியிலுமே தோற்க போகிறவரெல்லாம் நம்மளை பற்றி வசனம் போடுறது. ஸ்டாலின் என்ன இவ்வளோ பேசுகிறாரு, அந்த கூட்டத்துக்கு இன்றைக்கி போகல. பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் ஆக ஆக கூட்டம் நடக்கிறது, ஆக பிரதமரை தேர்ந்தெடுக்க போகிறோம், நாங்கள் வில்ல உழைப்போம் அம்பை உடைப்போம்னு சொல்லி நீங்கள் எதுவுமே பண்ணல.
ஆமாம், ஆலோசனை கூட்டம் நடக்குது
ஆமாவா இல்லையா? அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா நாலாம் தேதி எப்படி நம்ம வந்து நமக்கு மிச்சமாக போகிறது அவமானமும் அசிங்கமும் தான். தேவையில்லாமல் இன்றைக்கி மீட்டிங்கை போட்டு தேவையில்லாமல் மொக்க வாங்க வேண்டான்றதுனால தான் இன்றைக்கி மீட்டிங்கை ஸ்டாலின் அவாய்ட் பண்ணியிருக்காரு.
சார். இல்லை சார், அவர் சிஎம், அவருக்கு வேலைகள் இருக்கும் இல்லையா?
எதுக்கு மேடம் போகிறேன்னு சொல்லணும்? இப்போது ஒரு மீட்டிங் போடுறாங்க, ஐஎன்டி வலுவான கூட்டணி சொன்னாங்களா இல்லையா?
ம் ஆமாம்,
இவரை கேட்காம மீட்டிங் போட்டிருப்பாங்க, அதை பிளான் பண்ணியிருப்பாங்களா?
இல்லை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க.
சொல்லும் போதெல்லாம் கியான் கியான் தலையாட்டிட்டு அப்புறம் நான் போகலன்னா அப்போ அதோட காரணம் என்ன?
ம்
இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுங்க நிலவரம். இன்னைக்கு இந்திய மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம், எல்லா கட்சிகளுக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்னைக்கு ஏங்க bjp நானூறுலாம் ஐயோ சத்தியமாக வரவே வராதுங்க, அப்பாடா நானூறு வராதுன்னு எல்லாம் வேண்டிக்கிறாங்களே தவிர ஆட்சி அமைக்காதுன்னு யாராவது ஒருத்தர் வாயில சொல்லி கேட்டிருக்கீங்களா?
ம்
நீங்கள் திமுக கேளுங்க, நினைக்கிறோம் ஆனால் நடக்காதுன்றது அவங்க மைண்ட் வாய்ஸ். பட் ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப முயற்சிக்கிறாங்க. இந்த நாற்பது சீட் எப்படியோ ஐம்பது சீட்டாக மாற்றுவோமா அகில இந்திய அளவில் அப்படின்னு யோசிக்கிறாங்களே தவிர இதில் எந்த தாக்கமும் இல்லை.
ஓகே. ம்
கூட்டணி கட்சினா என்ன மேடம்? இப்போது நான் நல்லவன், நீங்கள் நல்லவங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி போட்டால் மக்கள் நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து ஓட்டு போடுவாங்க. நானும் அயோக்கிய பையன், நீங்களும் அயோக்கிய பையனா எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? அந்த ஐஎன்டிஏ மொத்த கூட்டணியுமே திருட்டு கூடாரம். ஓட்டு போடு ஓட்டு போடு ஓட்டு போடு எப்படி ஓட்டு போடுவான்? உங்களை ஓட விடாமல் இருக்கிறது பெரிய விஷயம். அந்த கௌரவத்தை காப்பாற்றிட்டு இவங்க அரசியல் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் சொன்ன இந்த ட்விட்டுக்கு சார் நீங்க பதில் சொன்னீங்க, ஓகே. ஆனா அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகளும் இதை தானே சொல்றாங்க, bjp வரவே வராது, நல்ல வேளை நாங்க கூட்டணியில இருந்து பிரிஞ்சிட்டோம்.
அதாவது அதிமுக வந்து எங்களோட இருக்கும் வரை ஒரு கட்சி இருந்ததாக தெரியப்பட்டது. புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பல்வேறு பிரச்சனை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட ட்ரபிள்.
சார் பிரச்சனை வந்தது, ஆனா அதிமுக உடையிலேயே அதிமுக ஸ்ட்ராங்கா தானே இன்னமும் இருக்கு
நீங்க எடப்பாடி சிஸ்டர் மாதிரி பேசுறீங்க, அதிமுக ஒட்டையில ஸ்ட்ராங்கா இருக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு.
சார். நாங்க வந்து நெறியாளர், ஸோ நடுநிலையா தான் நாங்க வந்து கேள்விகள் கேட்போம் சார்.
மேடம் நடுநிலைன்றது
அதிமுக பாத்தீங்கன்னா அரை நூற்றாண்டா ஆள் ஆளும் கட்சியா இருந்தது, எதிர்கட்சியா இருந்திருக்கு. இரட்டை இலை சின்னத்தை யாராலையும் உடைக்க முடியல. ஸோ அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியை சடனா bjp வந்து உடைச்சிருமா?
ஸ்ட்ராங் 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 சொல்லிட்டே இருக்கீங்களே.
ஆமா,
நாலாம் தேதி ஸ்ட்ராங்கோட கதை என்னன்னு தெரியும். கேண்டிடேட் இல்லை மேடம், நீங்க கேண்டிடேட் பேர் தான் சொல்லுங்க. பெரிய கட்சி, ஆலமரம் போல கட்சி, ஒரு பத்து கேண்டிடேட் பேர் சொல்லுங்க சொல்லுங்க ஒரு பத்து கேண்டிடேட் பேர் சொல்லுங்க.
அதிமுகல ராயபுரம் மனோ நிக்காரு வட தென் அந்த தொகுதியில அவர் நிற்கிறார், வட சென்னையில.
ஆ மாவட்ட செயலாளர் ஒதுங்கிட்டாங்க. சாமி ஆளை விடு, உன்னைய நம்பி நாங்கள் வந்தது போதும். ஏற்கனவே பத்து தேர்தலில் தோல்வி பழனிசாமிக்கு இன்னைக்கு தோல்வி பயம் வந்துருச்சு. அதை தொடர்ந்து தோல்வி பழனி பழனிசாமியோட தம்பி இருக்கார்ல, யாரு தம்பி?
எடப்பாடி சாரோடது ஒரு சென்னையில ஜெயக்குமார் சொல்றீங்களா?
போர்ப்படை தம்பி, சென்னையில் ஓவரா பேசுவார் ஒருத்தர், ஜெயக்குமார் அண்ணனே தான். வாயை திறந்தா அவர் என்னவோ அரசியல் வியாதின்றார் எங்கள் அண்ணாமலை அண்ணனை பார்த்து. அவங்க பையன் தான் டாக்டர் ஆச்சே, வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்லுங்க. ஏதாவது மகா மட்டமான ஒரு அரசியல் செய்து இவங்க ஐம்பது வருஷம் ஆட்சி பண்ணிட்டேன், நான் ஐம்பது வருஷம் பெரிய கட்சி, ரெண்டு கோடி தொண்டர்ன்றாங்கல்ல.
ஆமா.
இவங்களை நாலாம் தேதிக்கு பிறகு அண்ணாமலை அண்ணன் சொன்ன வார்த்தையை மீண்டும் சொல்கிறேன், அணைய போகிற விளக்கு கொஞ்சம் பிரகாசமாக எரியுது, எரிஞ்சிட்டு போட்டோம். நாலாம் தேதிக்கு மேலே மக்கள் மனதை நாங்கள் வென்றுட்டோம் மேடம். ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு வாங்க. ஏடிஎம்கே பெரிய கட்சி, மொட்டை மாடியில் வந்து கனவு காண சொல்லுங்க. அதை தாண்டி ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கு bjp வளர்ந்துருக்கிறது இந்த கட்சிக்கு ஒத்துக்கணும். ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் வேணும். நான் தான் இங்கே, என்னை மிஞ்ச ஆளே இல்லை. இன்னைக்கு எல்லாம் பங்காளி வேஷம் போடுறாங்க தெரியுதுங்களா? இன்னைக்கு திமுக எது அதிமுக எது தெரியல உங்களுக்கு. அங்கேருந்து வந்தவங்கலாம் இன்னைக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க. நான் அவங்களோட ஒரே குறிக்கோள் பாரதிய ஜனதா கட்சி வரக்கூடாது.
சரி.
குறிப்பாக அண்ணாமலை பார்த்தாலே இன்னும் அவங்களுக்கு என்னன்னு தெரியல, அந்த ஒரு பயம் இருக்குது அவங்களுக்கு.
இல்ல சார், அண்ணாமலையும் சாரும் அதுக்கேத்த மாதிரி பேசுறாருல, அணைய போல அடைய போகும் விளக்கு பிரகாசமா எரியுங்கிறாரு, ஜெயலலிதா அவர்களை இந்துத்துவ தலைவருங்கிறாரு. ஸோ அதெல்லாம் கேட்கும் போது அதிமுக கோவம் வருமா வராதா?
அதாவது ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உண்மையை சொன்னால் கோவம் வருமா? இப்போ உண்மையை சொல்கிற நல்லவனா இல்லை கோவப்படுற நல்லவனா? நீங்களே முடிவுக்கு வந்துருங்க.
உண்மையை சொல்றவங்க
இன்னொன்று, ஜெயலலிதா அம்மாவை ஆன்மீக தலைவர்னு சொல்றது என்ன தவறு? இப்போ ஏதாவது தேச துரோகம் தேச துரோகின்ட்டோமா அம்மாவை? ஆன்மீக தலைவர்ன்றது நல்ல சொல்லுது இல்லைங்க.
இல்ல சார், இந்துத்துவ தலைவர்னு ஒரு மதத்துக்கு அவங்க வந்து செயல்பட்ட மாதிரி சொல்றது தவறு தானே. ஒரு முதலமைச்சரா இருந்திருக்காங்க, அப் முதலமைச்சரா இருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கோ இனத்துக்கோ சேர்ந்தவங்க கிடையாது. இதை நீங்க ஒத்துக்கிறீங்கல்ல?
ஆன்மீகன்றது மதம் நீங்கள் எப்படி சொல்லலாம்?
இந்துத்துவ தலைவர் தானே அவர் சொல்றாரு.
அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்
ஆன்மீகம்ங்க, அவங்க ஒரு ஆன்மீக தலைவர். இந்துத்துவா தலைவர்லாம் யாருமே சொல்லலை, அவங்க ஒரு ஆன்மீக தலைவர். ஆன்மீகம்னா எல்லா மதத்திலையும் வழிபடுறதும் ஆன்மீகம் தான். இவங்க ஆன்மீகத்துக்கு டெஃபினேஷன் ஹிந்து ஹிந்து ஹிந்து. இவங்களை பொறுத்தவரையிலும் ஜாதி அரசியல் மத அரசியல் இவங்க பண்ணிக்கிட்டு டக்குன்னு நம்ம பக்கம் திருப்பி விட்டுருவான்.
ம் சரி
ஏதாவது ஒன்று பேசிட்டோம்னா ஐயோ அவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லி நம்ம பக்கம் திருப்பி விட்டு ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்க.
சார், நானும் ஒரே ஒரு ப்ராக்டிக்கலாக கேள்வி கேட்குறேன், தப்பா நினச்சி கூட நீங்கள் அப்புறம் எடப்பாடி சிஸ்டர்னு என்ன சொல்லக்கூடாது.
சொல்லுங்க சொல்லுங்க,
bjp யை பொறுத்த வரைக்குமா பூத்து கமிட்டியில் அந்த நிற்கிறதுக்கு கூட நிர்வாகிகள் தேர்தல் டைம்ல இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
இதை பார்த்தது யாரு?
நிறைய கெஸ்ட் நம்ம சேனலுக்கே இன்டர்வியூக்கு வந்தவங்க சொல்லியிருக்காங்க.
இதை பார்த்தது யாரு? அதாவது மேடம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பத்துக்கு பத்து ரூமில் உட்காந்து அப்படியே சில்லுன்னு ஆயிரம் விஷயம் பேசலாம்.
ம் சரி.
கள நிலவரத்தை பார்க்காத கம்யூனாட்டிகளுக்கு பாஜகக்குள்ள என்ன இருக்கு, பூத்தில் ஆள் அதில் ஆள் இல்லை, எதுக்கு இப்போ மைக்கு பிடிச்சா நெறியாளர் கேள்வி கேட்பதற்கு முன்னாடியே ஐயோ அண்ணாமலை ஏங்க அவர் ஒழியணுங்க, ஐயோ bjp சரியில்லைங்க, அதை நாங்கள் விட்டுறவே மாட்டோம், இதை திராவிட மண் என்னத்துக்கு ஏங்க?
ம் ம் ம்
நான் இவங்க பொருட்டுப்படி இவங்க கூற்றுப்படி நாங்கள் ஒரு ஆள் இல்லைல்ல அப்படிதான் சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம்.
எதுக்காக மூச்சை பிடிச்சி முந்நூறு நிமிஷம் பேசணும்? ஜெயக்குமார் அண்ணன் வந்து பேசுனதே bjp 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 ஏன் ஏன் கதறீங்க?
உங்களுக்கு தான் பயமே இல்லைல்ல. நாலாம் தேதிக்கு மேலே பெரிய கட்சியாக வர போறீங்க, திமுக பெரிய அளவில் வெற்றி பெற போகுது, பாஜக மேலே ஏன் உங்களுக்கு பெரிய பயம்?
பயம்னு இல்லை சார், வெற்றி தோல்வி தேர்தலில் சகஜமா இல்லையா?
ஆ
இப்போ அதிமுக ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி அதிமுக இடத்த தமிழ்நாட்டுல நிரப்ப முடியும்னு bjp நினைக்குதா? அதை தானே ஆர்பி உதயகுமார் சாரும் சொல்றாரு, நாங்க இத்தனை வருஷம் ஆண்ட கட்சி, இத்தனை நிர்வாகிகள் இருக்காங்க. திமுகவும் அப்படிதான். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளும் பலம் வாய்ந்த கட்சிகளும் ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஒத்துக்கிறீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, ஏதோ ஜாலியாக சொல்றீங்க. சரி ஓகே சொல்ல கேட்டுருவோம்.
ஜாலியான சொல்ல சார், உண்மை நிலவரத்தை நான் உங்ககிட்ட கேள்வியா கேட்கறேன், நீங்க எனக்கு பதில் சொல்றீங்க.
ஆ அதாவது மேடம் ஒரே விஷயம், நேற்று யார் பெரியவராக இருந்தாருன்னு விஷயம் கிடையாது.
சரி.
இன்னைக்கு bjp யோட வளர்ச்சி என்னவா இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்.
ம்.
நான் வந்து உங்களை பாஜக பக்கம் மடைமாற்ற விரும்பலை. நீங்கள் எடப்பாடி இதுவாகவே இருங்க, திராவிட கட்சியை நீங்கள் ஆதரிங்க, அது வேறு விஷயம்.
ஓகே.
ஆனால் நான் சொல்வது ஒரு விஷயம்தான், திராவிட கட்சி பெரிய ஆலமரமாக இருந்தது உண்மை.
ம்.
நாங்கள் அதை ஒத்துக்கக்கூடிய விஷயம். நாங்கள் கண்ணை மூடின்னு சூரிய நமஸ்காரம் பண்ணுற மாதிரி திமுக அதிமுக கிடையாது.
சரி.
கண்ணை மூடின்னு bjp ஒழிஞ்சிரும், ஆ bjp ஆட்சிக்கு வராது.
சரி. ம்.
அங்கே மாண்புமிகு மனித குலசாமி மோடிஜி ஆட்சி அமைக்க போகிறது உறுதி.
சரி.
இவங்க அதற்கு வெள்ளை கொடையோட டெல்லிக்கு போய் இவங்க அந்த இதில் பங்கேற்பாங்க, அதுவும் உறுதி.
ம்.
இவங்க எல்லாத்துக்குமே ரெடி மேடம், புரியுதுங்களா?
சரி.
இங்கே ஒரு மாவு ஓட்டுவாங்க, ஓட்டுற வரல ஓட்டுவோம், ஏ வார வரல வடை சூடியா முடிஞ்ச வரையும் பார்த்துக்கலாம்.
ம்.
டெல்லியில் போய் காலில் விழக்கூடிய சூழலையும் இவங்க செய்வாங்க. அதில் யாருமே சலிச்சவங்க இல்லை.
ம்.
எடப்பாடி அண்ணன் போன மாதம் வரை என் கூட இருந்தா இருந்தார், அன்னைக்கு தெரியலையா? இன்றைக்கே வீறு வீறுன்னு கத்துறாங்க, பயம் வந்துருச்சு. ஒருமையில் ஒரு தலைவரை பேசுறதுன்றது என்ன முறை? தோல்வி குமார் அந்த ராயபுரம் தொகுதியில் நான் தான் சாம்ராஜ்யம், தொண்ணூத்தொன்னுலேருந்து நான் தான் எம்எல்ஏ. மக்கள் ஓட விட்டாங்களே, எவ்வளோ வாக்கு வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு? படுதோல்வி அடைந்த ஜெயக்குமார் இன்னைக்கு ஒரு விரக்தியின் விளிம்புல அவர் பையனை வெற்றி பெற முடியாது. அங்கே நிற்கிறது யாரு?
ஓகே.
இவங்க சொல்ற அதே ஆலமரம் போல ஆட்கள் என் கட்சியிலையும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் நிற்கிறாங்க. கண்ணை முடின்னு சொல்ல அக்கா வெற்றி. இன்னைக்கு அந்த பொறாமை தாங்க முடியாம பையன் ஒரே ஒரு முறை எம்பி ஆனாருங்க, அவரால் எம்பி ஆக முடியாது, விரக்தி.
ம். சரி. ஓகே.
கட்சி அழிச்சோம், பேசி எப்படியாவது காலி பண்ணணும், நம்ம கட்சியை நம்மளே முடிச்சிருவோம்னு சொல்லி இவங்கெல்லாம் பேசி அவங்க கட்சியை காலி பண்ணுவாங்க. இன்னொன்று, அதிமுக இடத்தை நிரப்ப நாங்கள் வரலங்க.
சரி சார்.
அது கரைஞ்சி போகும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் வருது, ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் இன்னைக்கு வலுவான எதிர்கட்சியாக தெரியப்படுறோம்.
ஓகே.
மக்களை நோக்கி போகிறோம். உங்களுக்கு ஒரு பிரச்சனையா அண்ணாமலை குரல் கொடுக்குறாரு, ஆட்டோமேட்டிக்காக மக்கள் எங்களை பார்க்குறாங்க, பரவாயில்லையப்பா bjp நல்லா பண்ணுதுன்னு ஏற்றுக்கிறாங்க. அதிமுக உடச்சிட்டீங்க, அதிமுக முடிச்சிட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? வேலை செய்யாதது அவன் தப்பா எங்க தப்பா நீங்க சொல்லுங்க. வேலையே செய்யாம ஒரு அறுபது எம்எல்ஏ இருக்காங்க. நாங்கள் வலுவான எதிர்கட்சி, உட்கட்சி பூசலையே அவங்க பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கு. எடப்பாடி அண்ணனை பொறுத்தவரையில என்ன, மக்களாவது கிக்கலாவது, யோ பொதுச் செயலாளர் நான் ஆகணும், அதுக்கு என்னவோ நான் பண்றேன் அப்படின்னு அவங்க ஒரு சுயநலத்தின் கூடாரத்தை நடத்திட்டு இருக்கும்போது பாஜகவை கம்பேர் பண்றதுக்கு என்ன வருது? திமுக பொறுத்தவரையில என்னன்னா, ஏடிஎம்கே இருக்கவங்களை எப்படியா சமாளிச்சிடலாம், bjp காரங்க கிளீன் ஹேண்ட்ஸ், இவங்க வந்து கரைபடியாத கைகளுக்கு சொந்தக்காரர்கள், இவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது. ஃபுல்லாக திருட்டு பசங்க மேடம். உள்ள சின்னதாக ஒரு அப்ளிகேஷன் போங்களேன், ஐம்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடு, போகிற விஷயமே ஒரு லட்சம் விஷயமா தான் இருக்கும், ஒரு லட்சம் கொடுணுவான், அவனுக்கு என்னன்னே தெரியாது. மக்கள் வழி புரியாத அந்த திராவிட கட்சிகள் இடையே மக்கள் வழியை புரிஞ்சு நாங்கள் இன்னைக்கு எல்லாரையும் பார்த்து கனெக்ட் ஆகுறது இவங்களுக்குலாம் பொறாமை, அதில் வயித்தெரிச்சல் அழுவுறது. இன்னொன்றுங்க, ஒரே அலை, என்ன அலையா? எதிர்ப்பலையா. அங்கே தலையே இல்லாத ஒரு கூட்டணி இந்தியா கூட்டணி, இங்கே அலையை பற்றி பேசுவான். அலை வருதுங்க மோடி அலை. இப்போ சொல்கிற எழுதி வச்சுக்கோங்க, எங்கள் தலைவர் மோடிஜியினுடைய பாச அலையில் இந்தியாவில் யாருமே தப்பிக்க முடியாது. நிச்சயமாக மகத்தான வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெறும். இவ்வளவு கான்ஃபிடண்டாக நாங்கள் சொல்கிறோம். அப்படியே பார்த்துக்கோங்க எங்கள் வெற்றி எந்த அளவு உறுதி.
இவ்வளோ கான்ஃபிடென்ட் எங்கேருந்து சார் வருது? bjp னால வருதா இல்ல ஏதாவது ரகசியமா உளவுத்துறை ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அந்த ரகசியத்தை நான் சொல்கிறேன் கேளுங்க.
சொல்லுங்க.
மூணு வருஷம் திமுக என்ன பண்ணுச்சு? கான்ஃபிடண்டாக எலெக்ஷன் நிற்கிறாங்களா?
ஆமா
கான்ஃபிடண்டாக தேர்தலுக்கு தராங்களா? ஒன்றுமே செய்யாமல் கான்ஃபிடண்டாக கூட பேசுகிறாங்களா? ஆக ஆக நான் அதை செய்கிறேன் கான்ஃபிடண்டாக பேசுகிறாங்களா?
சரி.
ஒன்றுமே செய்யாத தற்குறிகளுக்கு இவ்வளவு கான்ஃபிடன்ஸும் இவ்வளோ ஒரு ஓட்டமும் இருக்கும்போது பத்தாண்டு பொற்கால ஆட்சி கொடுத்துருக்கோங்க.
ம்
நாங்கள் ரைட் ராயலாக பேசுவோம்ல, இவ்வளோ பண்ணியிருக்கேன் எனக்கு ஓட்டு போடுன்னு நாங்கள் ரைட் ராயலாக கேட்குறோம். ஒன்றுமே செய்யாதவன் டெம்போ டிராவலரை போட்டுன்னு வேர்வையை தொச்சி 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 வரிய மக்கள் வேர்வையை பார்த்து மக்களை பார்த்து நீ நின்றுதுன்னா உனக்கே அந்த நிலைமை. ஊருக்குள்ளே எந்த கேண்டிடேட் வர முடியல மேடம். திமுக கேண்டிடேட் இவ்வளோ பேசுகிறாங்களே, நிஜத்துக்கும் சொல்கிறேன், ஊருக்குள்ளே ஒரு கேண்டிடேட் போய் நிம்மதியாக வாக்கு சேர்த்து வர முடியல. தெருக்குள்ளே போனால் நூறு பேர் இருந்தாங்கன்னா இருபது பேர் திட்டுறான். ஓ வெளியப்பா என்ன ஆட்சி நடத்துற நீ? நம்ம மீடியாக்கள் அதை கவர் செய்ய முடியல, ஆளுங்கட்சின்ற பயத்தில் கவர் பண்ணாமல் இருக்காங்க பல மீடியாக்கள். அதனால இவங்க தப்பித்து ஒரு ஆட்சி நடத்துகிறாங்க. இன்னொன்றுங்க, நான் எல்லா மீடியாவிலும் கேட்கக்கூடிய கேள்வி, இந்தியா கூட்டணி ஸ்டாலின் முக்கியமான அங்கம், ஐயோ சரியான அங்கம் அவர், இந்தியாவை மீட்க வரேன்றார். தமிழகத்தை அவரை மீட்ட ஒரு லட்சணம் ஏதாவது சொல்லுங்க சார். இது இது இப்படி இருந்துச்சு, ஸ்டாலின் ஐயா வந்தார் அப்படியே அறுத்து தள்ளிட்டாரு, சொல்லுங்க ஏதாவது சொல்லுங்க.
சார் திராவிட மாடல் ஆட்சிங்கிறாரு சார்.
ஆடாடாடாடா, எடப்பாடி சிஸ்டரா ஸ்டாலின் என்ன சிஸ்டரான்னு தெரியல.
இரு பாருங்க, சொல்லவே விடு, சொல்லவும் விட மாட்டேன்.
திராவிட மாடலை விடுங்க, மாடலை விடுங்க.
இருங்க, மாடலை விட்டு சரி மாடலை விட்டுருவோம் சார்.
நானும் ஏங்க நாங்களும் எல்லா மாடலையும் ரசிப்போம். இப்பயும் சொல்கிறேன், அவங்கள போல பேசுவோம். மாடலிங்கில் எல்லா மாடலையும் பாக்ஸிங் வராங்க, பாடி பில்டிங் மாடல்ஸில் வராங்க, ரசிக்கிறோம். இவங்க மாடல் நடந்த சொல்லுங்க ஏதாவது
சார் இலவச பேருந்து கொடுக்குறாங்க சார். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, நான் திமுகவை சேர்ந்தவங்களும் திமுக இருங்க இருங்க திமுக ஆதரவாளர்கள் வந்தாலுமே நாங்க வந்து இதை கேள்வி அவங்க கிட்ட மக்களுக்கு தேவையானது தான் நாங்க சொல்றோம், ஓகேங்களா?
சொல்லுங்க சரி. இலவச பேருந்து சொல்லுங்க. சரி மேடம், சரி மேடம், நான் ஃப்ரெண்ட்லியாக கேட்குறேன் மேடம்.
இருங்க இருங்க இலவச பேருந்து ஆ
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க. இலவச பேருந்து ஒன்று ஒன்றா முடிப்போம். லாஸ்ட்டாக நீங்கள் இப்போ பேருந்தில் போனீங்க?
நேத்து சார், நேத்து போனேன்.
சரி ரைட்.
ம்
நீங்கள் மழையாக இருக்கும்போது பேருந்தில் போகிறீங்களா இல்லை உஷாராக பைக்கில் போயிடுறீங்களான்னு தெரில. தலைக்குள்ளே மழை வருதுங்க, கொட கொட கொடன்னு கொட்டுது, கொடையை பிடிச்சி உள்ள நிற்கிறான். இதில் மகளிருக்கு வேறு, அம்மா பேப்பரை வாங்க, சும்மா நிற்கிற, புரியுது இந்த மேட்டர் தெரியுதுங்களா?
ம்
ஓசி பஸ்ஸு பா, டிக்கெட் வாங்கி நில்லு. அவ்வளோ கேவல பேச்சுக்கள் நடுவே மழை வேற, அப்படியே கொடையை பிடிச்சிட்டே நம்ம ஆளுங்க வராங்க.
சரி
அந்த நிலைமையில இருக்குது. ரைட்டு, மொதல் திட்டம் சக்ஸஸ் சொல்லிட்டேன்னா அடுத்தது அடுத்தது ஆடேங்கப்பா உங்களுக்கு வந்துச்சா
ஆ சரி ஓகே. மழை பஸ் சொல்லிட்டீங்களா? மகளிர் உரிமை தொகை தராங்க. அது கூட வந்து இருங்க, தகுதியான இல்லத்தரசிகள்னு சொன்னாங்க, ஒத்துக்கிறேன்.
மேடம்? நான் உங்களை தகுதி பார்க்குறேன், ஒத்துப்பீங்களா?
ம் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன்.
நீங்கள் தகுதி இல்லாத மகளிர் நான் சொல்கிறேன், ஒத்துப்பீங்களா? அவ்வளோதான், முடிஞ்சு, சக்ஸஸ். அடுத்து
அடுத்து வந்துட்டு என்ன பண்ணாங்க?
முடிஞ்சு. திமுக காரங்க தான் பாவம், உங்களை நான் உங்களை வந்து தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கல.
இருங்க இருங்க சார், நான் திமுகலாம் இல்லை சார், நான் ஒரு நெறியாளர், அவ்வளோதான்.
நான் சொல்கிறேன் மேடம், ஒரு நிமிஷம் இருங்க.
கிடையாது, கிடையவே கிடையாது.
நான் தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கல, ஒரு நிமிஷம் இருங்க.
இருங்க இருங்க, நானே சொல்லேன்.
இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. காரணம் சரி சொல்லுங்க, இருங்க.
இருக்கு இருங்க சார். காலை சிற்றுண்டி திட்டம் கொடுத்துருக்குறாங்க, காலை சிற்றுண்டி திட்டம், நான் முதல்வர் திட்டம், புதுமை பெண் திட்டம்.
சரி சரி, இருங்க இருங்க இருங்க, ஒன்று ஒன்று போ, ஒன்று ஒன்று போ, இருங்க.
அப்புறம் நான் ஆமா
காலை சிற்றுண்டி திட்டம், ஏதாவது சாப்பிட்ற ஒரு குழந்தை கூட பேசுனீங்களா நீங்கள்? நல்லா இருந்துச்சாமா சாப்பாடு?
உங்களுக்கு உங்கள் அம்மா ஒரு நாள் தோசை கொடுத்து ஒரு நாள் பூரி கொடுத்து அம்மா தேங்க்ஸ்மா பாய்மான்வீங்க.
ஆமா,
டெய்லி உப்புமா கிண்டி போட்டு என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
வெறுத்துருவேன்.
அவ்வளோதாங்க. இவ்வளோ வயசான நம்மளே இவ்வளோ வயசான நம்மளே வெறுக்கிறோன்னா சின்ன பிள்ளைங்க டெய்லி உப்புமா தான், டெய்லி உப்புமா கிச்சடி தான்.
அப்ப டெய்லி உப்புமா போடுறாங்க. சரி, அப்ப டெய்லி உப்புமா போடுறாங்கன்னு சொல்ல வரீங்களா சார்?
நான் கூட்டு வருவா?
முட்டைலாம் போடுறாங்க, என்ன நீங்க எப்படி சொல்றீங்க?
இந்த முட்டைலாம் இல்லை, இவங்களுக்கு தான் முட்டையை போட போகிறாங்க.
முட்டை கொடுக்குறாங்க, சாம்பார்.
நாலாம் தேதி வாங்க போகிறாங்க பெருசாக. முட்டைலாம் கிடையாது மேடம், அது சத்துணவு திட்டம் மத்தியானம் பண்ணுறாங்க. அது அது காமராஜர் காலத்துலேருந்து இருக்கக்கூடிய விஷயம், அதை பண்ணுறாங்க, நல்ல விஷயம் தான்.
சரி, காலத்துல இருந்து போகுது. ஓகே.
அந்த முட்டையிலே ஊழல் தெரியும்ல அக்கா கீதா ஜீவன் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞாபகம் வருதே பாட்டே பாடலாம். இவங்களுக்கு இந்த ஆட்சியை பொறுத்தவரை பாட்டு பாடி ஒரு இன்டர்வியூ முடிக்கலாம். அந்த அளவு ஒரு கேவலமான நிர்வாகத்தை நடத்தக்கூடிய ஆட்சி அப்படின்றத நான் சொல்கிறேன். சொல்லுங்கள்.
ஆ சார், அதுக்கப்புறம் புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இதெல்லாம் இருக்கே சார்.
ம் நான் முதல்வன் யார்?
ஸ்டாலின் சாரோடது இல்லை, அவர் வந்து மாணவர்களுக்காக கொடுத்துருக்காரு அந்த திட்டத்தை.
ஸ்டாலின் ஐயாவா? என்னத்த மாணவர்கள் கொடுத்தாரோ? நான் என்ன கேட்குறேங்க, மாணவருக்கு ஆயிரம் ரூபா, மகளிருக்கு ஆயிரம் ரூபா, உனக்கு ஆயிரம் உனக்கு ஆயிரம். இந்த வடிவேலு படத்தில் உட்காந்து ஏய் அடுத்த முறை ட்ரெயினில் போகணும், இந்த படிச்சவர உனக்கு ஐம்பது உனக்கு ஐம்பது உனக்கு ஐம்பது, எனக்கு எதுக்குங்க இந்த ஆயிரம் ரூபா? நான் அந்த ஆயிரம் ரூபா கொச்சப்படத்தில் கஷ்டப்படக்கூடிய எவ்வளோ மகளிர் இருக்காங்க, நல்ல விஷயந்தான். நான் என்ன சொல்கிறேன், ஒழுங்கான வாழ்வாதாரத்தை கொடுங்க, வேலை வாய்ப்பை கொடுங்க. எனக்கு வேலை இருந்தால் நான் ஏங்க உங்கள்கிட்ட பத்து ரூபா கேட்க போகிறேன்?
அதுதான் சார் சொல்றோம், இந்தியாவில் வேலை வாய்ப்பு கொடுங்கன்னு தான் மக்களும் கேட்குறாங்க.
ஆ நான் என்ன கேட்குறேன், சரிங்க இருங்க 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 இருங்க.
நீங்க ராமர் கோயில் கட்டுறீங்க, இருங்க ஒரு ராமர் கோயில் கட்டுறீங்க, சீதாக்கு கோயில் கட்ட போறேன்றீங்க, இதெல்லாம் நிப்பாட்டிட்டு வேலை வாய்ப்பு கொடுங்கன்னு தான் மக்களும் கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆகா சூப்பருங்க. நான் கேட்குறது ஒரே விஷயம், bjp ஒன்றும் செய்யலைங்க சென்ட்ரலில். உங்கள் பேச்சுப்படியே வரேன், bjp ஒன்றும் செய்யலை. தமிழ்நாட்டில் யார் இருக்கா? மனித புனிதர், கரெக்டா?
ஆமா, திமுக,
தமிழ்நாட்டில் மூணு வருஷத்துல எத்தனை வேலை வாய்ப்பு உருவாக்கியிருக்கீங்க? டேட்டா சொல்லுங்கள்.
அதாவது திமுக தவறு பண்ணாலும் சரி, அதிமுக தவறு பண்ணாலும், bjp காங்கிரஸ் யாரு தவறு பண்ணாலும் கேட்குற இடத்துல நாங்க இருக்கிறோம், பதில் சொல்ற இடத்துல நீங்க இருக்கிறீங்க.
நல்ல விஷயம் மேடம், நல்ல விஷயம். ஆ
திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த போன வாட்டி அவர் வந்து வெளிநாட்டு சுற்றுப்பயணம் போனப்போ ஐயாயிரத்துக்கு ஐயாயிரம் லட்சத்துக்கான அந்த திட்டங்களை அவர் கொண்டு வந்தார். ஆனா அது ஒன்றும் செயல்படலை.
ஏன்?
அதே மாதிரி பிஜேபிலையும் எலன் மாஸ்க் அவர் இந்தியாவுக்கு வராரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர் வரல, அவர் திட்டத்தை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி வந்தே பாரத் ரயில் திட்டம் இந்தியா ஃபுல்லா வந்தது. ஆனா அந்த வந்தே பாரத் ரயில் திட்டத்துல டிக்கெட் கட்டணம் அதிகமா இருக்குன்னு ஒரு சாமானிய மக்கள் புகார் சொல்றாங்க. ஏத்துக்கிறீங்களா இல்லையா?
ஒரே விஷயம், நல்ல கேள்வி, சூப்பராக கேட்டீங்க.
ம் சரி
நான் ஒரே விஷயம் சொல்கிறேன், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு bjp தரல, அப்போ ஸ்கில் டெவலப்மெண்ட் தர்றது யாரு? ஸ்டார்ட் அப் இந்தியான்னு சொல்லி புதிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தர்றது யாரு? தொழில் முனைவோர்களெல்லாம் ஒருத்தர் உருவாக்குறாங்க யாரு? உங்களுக்கு லோன் வேணும் மேடம், சொல்லுங்க மேடம், அரேஞ்ச் பண்ணிடலாம். பாரதிய ஜனதா கட்சி எல்லா விதமான விஷயங்களும் யங்ஸ்டர்ஸ் சைடில் யங்ஸ்டர்ஸுக்கு பண்ணுது. அதே மாதிரி விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு பண்ணுறாங்க. ஆயுஷ்மான் பாரத் என்கிற ஒரு திட்டத்தையும் நடத்திட்டு இருக்கோம். ஜல்ஜீவன் திட்டத்தை நடத்துகிறோம். தமிழ்நாட்டில் திட்டங்கள் எல்லாம் மறைச்சிட்டாங்க. உண்மையாக சொல்கிறேனே, செய்யக்கூடியதை சொல்லக்கூடிய ஆண்மை திமுக இல்லை.
சரி
அந்த கிரெடிட் எங்களுக்கு வந்துட போகுது, எங்கே மோடிஜி பிரபலமாயிர போறாரு, bjp பிரபலமாயிர போகுதுன்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியில் செய்ய வர வரையும் விட மாட்டாங்க, இவரும் செய்ய மாட்டாரு. இவங்க செஞ்சது என்ன நினைக்கிறீங்க?
சரி
அதிகபட்சம் சொல்லுங்க.
திரா
கட்டிங், செட்டிங், முட்டிங், அவ்வளோதான். இதை தாண்டி இந்த ஆட்சி நடந்தது என்ன நினைக்கிறீங்க? ஒன்றுமே கிடையாதுங்க.
சரி, இந்த பத்தாண்டு காலத்துல நீங்க பண்ண சாதனைகள் சொல்லுங்க. ஏன்னா ஏன்னு சொல்லிடுறேன், மோடி அவர்கள் எந்த மோடின்னு இல்லை சார், bjp பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நிர்வாகிகளுமே ஒரு பிரச்சார மேடைக்கு போனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பத்து வருஷம் நாங்கள் இதை பண்ணியிருக்கோம்னு சொல்லுவோம். அதை தாண்டி அதை தவிர மிச்ச எல்லா விஷயத்தையுமே அவங்க சொல்றாங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஒரு ஒரு தேர்தல் ஒவ்வொரு மாநிலத்துல ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. இங்க வந்தா திருக்குறள் பத்தி பேசுறாரு, ஜெயலலிதா எம்ஜிஆர் பத்தி மோடியே பேசினாரு, ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மாநிலத்துக்கு போகும்போது ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரத்தை அவர் வந்து கையாளுறாரு. ஆனா ஒண்ணுத்துல கூட அவர் அந்த பத்து வருஷம் சாதனை திட்டம்னு ஏன் பேசல?
சூப்பர். நான் ஒன்று சொன்ன கோச்சிக்கூடாது. நீங்கள் மேடமுக்கு நீங்கள் கேளுங்க, மேடமுக்கு ஹிந்தி கொஞ்சம் வீக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ கோச்சிங் மாதிரி நீங்க தான் எவ்வளோ சொல்லிட்டீங்களே.
நீங்கள் ஒன்று ஹிந்தி தெரிஞ்சுக்கோங்க, இல்லை ஹிந்தி தெரிஞ்ச நீங்கள் நான் உங்களுக்கு ஒரு பிரச்சாரத்தை காட்டுவேன், நீங்கள் பார்க்கணும்.
இல்லை சார், எனக்கு ஹிந்தி தெரியும், நீங்க பேசுங்க. ம் சரி காட்டுங்க. சரி
எண்பது விழுக்காடு ஆட்சி பண்ண சாதனை.
ஓகே. ம் ம்
நான் இளைஞர்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்கேன், தாய்மார் மகளிர்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்கேன், விவசாயிகளுக்கு என்னென்ன பண்ணியிருக்கேன், புதிய தொழில் முனைவோர்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்கேன், இந்த நாட்டு வளர்ச்சிக்கு என்ன பண்ணியிருக்கேன், சாலைக்கு என்ன பண்ணியிருக்கேன், மருத்துவத்துக்கு என்ன பண்ணியிருக்கேன், கல்விக்கு என்ன பண்ணியிருக்கேன். அப்போ இதெல்லாம் வந்து பொய்யா? நீங்கள் நான் நினைக்கிறேன் நீங்கள் ஸ்டாலினோட இதை பார்த்துட்டு மோடி நினச்சி சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
சார் ஸ்டாலின்னா இல்லை சார் சொல்லுங்க.
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஸ்டாலின் என்ன பேசுறது ஒன்றே ஒன்று. நீங்கள் டக்குன்னு நினைக்கக்கூடாது, என்னடா மோடி பற்றி பேசுகிறேன் ஸ்டாலின் பற்றி பேசுகிறேன் நினைக்காதீங்க. ஒரே விஷயம் கேளுங்க, நான் இதை ஒழிப்பேன், நான் அதை ஒழிப்பேன். இந்த போண்டாமணி ஒருத்தர் சீப்பை மறைச்சி வச்சுட்டானே, கல்யாணத்தை நிறுத்திட்டானே அப்படின்னு வருவார்ல, அது போல் திமுக இன்னைக்கு ஒரு நாடகத்தை போட்டு எங்களை வந்து நாங்கள் திட்டமே செய்யலை, வெள்ளத்துக்கு பணம் தரல, இதெல்லாம் ஒரு நரேட்டிவ், எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம். டேட்டா காமிச்சிட்டா மாண்புமிகு நிதியமைச்சர் என்ன சொல்லியிருந்தாங்க? பா உதயநிதி கவனமாக பேசு தம்பி, எல்லா விதமான நிதிகளும் கொடுக்கப்பட்டாச்சு, டக்குன்னு ஜிஎஸ்டி கொடுக்கவே இல்லைங்க, ஜிஎஸ்டி நிலுவை இருக்குங்க, ஜிஎஸ்டியும் கொடுத்தாச்சு, பெட்ரோல் விலை ஏற்றிட்டாங்கங்க.
ம்
நாங்கள் சொல்கிறோம், யோ ஜிஎஸ்டி நாங்கள் ரெடி, வரியா? ஆ அதெல்லாம் முடியவே முடியாது. அங்கே வந்து கே பையா நோ ஜிஎஸ்டி பெட்ரோல் பையா, I am getting cutting பையா. இங்கே வந்துட்டு ஆக இந்த மத்திய அரசை பார்த்தீர்களா, ஒன்றிய அரசு சாரி பார்த்தீங்களா பெட்ரோலை ஏற்றுச்சா?
ஒன்றிய அரசா
ஆனால் இவன் எதெல்லாம் ஏற்ற மாட்டேன்னு சொல்லி வந்தா எல்லாத்தையும் ஏற்றிட்டான். இன்னைக்கு வீட்டு வரி எவ்வளோ ஏறி இருக்கு? என்ன மேடம் நூறு பர்சன்ட் ஏறி இருக்கு, நூறு பர்சன்ட் ஏற்றம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
முன்னாடி இருந்ததோட இப்போ அஞ்சு பர்சன்ட் தானே சார் இருக்கு.
நியூஸ்லேயே வந்துருக்கு பாருங்க. நீங்கள் நீங்கள் கட்டினீங்கன்னா அப்படியே டபுள் அமௌண்ட், முப்பத்தஞ்சாயிரம் கட்டுறீங்கன்னா அப்படியே டபுள் அமௌண்ட் கட்டணும் நீங்கள்.
ஆமாம்,
அப்படி ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு தண்ணி வரி ஏறியாச்சு. மின்சாரம், ஆக மின்சாரமானது மாதம் மாதம் ரீடிங் எடுக்கப்படும்.
சிலிண்டர் வேற ஏறி இருக்கு.
என்ன ரீடிங் எடுத்தீங்க? கண்ணா பின்னால் கரண்ட் வருது, ரீடிங் எடுக்க ஆள் இல்லை, கண்ணா பின்னால் கரண்ட் பில்லு.
ஆமாம், மின்சார கட்டணம் இப்போ உயர்ந்திருக்கு, நான்காவது முறையா உயர்த்திருக்காங்க.
ஆக ஆக நூறு புதிய பேருந்தை வாங்குவோம். எங்க வாங்கினேன்? எல்லா பட்ஜெட்லையும் ஆக பேருந்து தலைவருடைய வழிகாட்டுதலின்படி, தளபதியின் வழிகாட்டுதலின்படி. என்னையா வாங்கினீங்க வழிகாட்டுதல்படி? என்னதான் வழி உங்களுக்கு? முட்டு சந்தா என்ன வழினே தெரியலையே இது. அதான் ஒரு ஒரு படத்தில் வரும் பாருங்க, சார் என்ன சார் பண்ணீங்க? நான் வெக்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன் சார், இவ்வளோ பட்டு நீங்கள் திருந்தலையே பாஸ். அந்த கதையா இன்னைக்கு ஸ்டாலின் அண்ணன் எல்லாம் பட்டு கூட திருந்தலை. தான் திருந்தலை, தான் கிட்ட நிர்வாக திறன் இல்லை, தான் கிட்ட ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணுறது? அடுத்த ஒருத்தன் பொலிவாக இருக்கான், அவனை போட்டு நோண்டு, ஹே நீ பண்ணியா, தமிழக மக்களே பாருங்க, இங்கே ஒரு ஸ்டண்ட்டு, மாவட்ட செயலாளர்ன்ற பேரில் ஒரு கூடாரத்தை ரெடி பண்ணிக்கிட்டு அவங்க அவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இதெல்லாம் ஒரு நிர்வாகமா? நீங்கள் வேற ஒரு ஸ்டேட்டில் போயிட்டு I'm from Tamil Nadu சொல்லுங்களேன், அப்படி மேலே எங்கேயும் பார்ப்பாங்க. கேட்டால் நான் இதில் இவ்வளோ வளர்ச்சி, நான் அதில் அவ்வளோ வளர்ச்சி, உங்களுக்கு தெரியுமா வட மாநிலத்தில் என்ன வளர்ந்துருக்கு? ஆட்சியில் தானே இருக்கீங்க நீங்கள். நான் எடுத்து காட்டுவேன் புள்ளி விவரத்தை. நாங்கள் ஆட்சி அமைக்க போகிற நேரத்தில் வட மாநிலங்கள் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எந்தெந்த இண்டெக்ஸில் வளர்ந்துருக்குன்னு நான் சொல்ல முடியும்.
சரி,
இங்கே தமிழ்நாடு எந்த இண்டெக்ஸில் வளர்ந்துச்சு? மண்ணள்ளி அதிகமாக வைக்கிறது இல்லையா? இல்லை சாராயத்தை ஊற்றி கொடுத்து குடிப்பா குடிப்பா செல்லம் குடிப்பா, இங்கே குடிக்க வச்சுட்டு அங்கே டிராஃபிக் போலீஸை பிடிக்க வைக்கிறது. என்ன கூத்து நடக்குது இது?
எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் என்ன பப்புவா கக்க கக்கன்னு சிரிச்சுனே இருக்கிறதுக்கு?
சார் இப்போ இந்த bjp ஜெயிக்கும்ன்றீங்க, ஜூன் நான்குக்கு அப்புறம் தெரியும், தெரிஞ்சிடும் சார், நான் தப்பாக சொல்ல தெரிஞ்சிடும்.
சொல்லுங்க,
இப்போ bjp யோட பாமக கூட்டணியில் இருக்காங்க, மற்ற கட்சிகள் எல்லாமே bjp யோட கூட்டணி இருக்கு. ஒருவேளை அந்த கூட்டணி கட்சிகள் பலத்தில் bjp பேசுதோ?
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம் சொல்லுங்க.
திமுக எந்த பலத்தில் பேசுது? திமுக பெரிய ஆலமரம் சார், சுதந்திர காலத்துல இருந்திருக்கு சார், சாதாரணமாக பேசாதீங்கன்றீங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
நான் கேட்பேன், திமுக எந்த பலத்தில் பேசுது?
திமுகக்கும் விசிகா இருக்கு சார், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இருக்கு, மதிமுக இருக்காங்க, க கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்ந்து தானே திமுகவும் கூட்டணியில் இருக்கு.
திமுக எதை வச்சு பலம் நினைக்கிறீங்க? இதை வச்சு தானே பலம்.
ஆமாம்.
அப்போ நாங்களும் இதை வச்சு பலம் எடுத்துக்கிறோம், ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாருடைய பலத்தையும் நாங்கள் பலமாக பார்க்குறவங்க, யாரையுமே எள்ளி நகையாடக்கூடிய விஷயங்கள் கிடையாது.
இல்லை இல்லை. ஓகே.
எங்களை நம்பி அவங்க வராங்க, அவங்களை நம்பி நாங்கள் வரோம். இது ஒரு மியூச்சுவல் கன்சர்ன் தான். நாங்கள் வந்து அதுபோல் நாங்கள் பெரிய பண்ணையார்கள், எங்களை மிஞ்ச ஒன்றும் இல்லை, நாங்கள் தான் எல்லாம் இங்கே அப்படிலாம் காலாட்டிக்கிட்டு மீசை முறுக்கிற ஆள் நாங்கள் கிடையாது.
ம் சரி
இன்னைக்கு இந்த பெரிய கரையான்கள், அந்த கதவையே ஒரு உடன் கதவை வந்து கரையான் போந்து அப்படி ஆகும், அந்த கதவே நாஸ்தி ஆகும். அது போல் தமிழ்நாடை வந்து இன்னைக்கு இந்த ரெண்டு கரையானும் சேர்ந்து, கரையா ரெண்டு கரையா நல்ல விஷயம், இந்த ரெண்டு கரையானும் சேர்ந்து இந்த நாட்டை குடிசோராக்குறாங்க.
சரி. அதிமுக திமுக. ம் ம்
இதை எங்கள் பக்கம் கொடுங்க. மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் நல்ல நிர்வாகத்தை கொடுக்க தயாராக இருக்காரு. படித்த ஒரு இளைஞர், எல்லாரும் மேலேயும் பற்று மேடம். நீங்கள் என்ன டேட்டா வேணா கேளுங்க, டாக் டாக் டாக்னு வரும். இதான் பாரதிய ஜனதா கட்சி.
சரி சார், இந்த கரையான்
திமுகவில் டப் டப் டப்னு வரும். என்ன கேளுங்க டாக்னு உதவி திரும்புவார். சார் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஐயா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஆக மொத்தம் இவருக்கும் தெரியாது. இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் முட்டையை கொண்டு போ, செங்கலை கொண்டு போ. நான் என்ன சொல்றேன், அடுத்த முறை பாறாங்கலை தான் கொண்டு வர சொல்லுங்க. பெருசாக சின்ன பொருளை ஈஸியாக கொண்டு வந்துடுறாரு, பெருசு பெருசாக கொண்டு வர சொல்லுங்க அடுத்த முறை இருந்து.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தொரு தேர்தல் வந்ததுல சட்டமன்ற தேர்தல், அதுல அதிமுக கரையான்னு bjp க்கு தெரியலையா? அவங்களோட தானே கூட்டணியில இருந்தீங்க.
ஆ ஆறு நல்லா புரிஞ்சுக்கோங்க.
நீங்க திருப்பி சொல்லாதீங்க எடப்பாடி சிஸ்டர்னு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொரு தேர்தலை பத்தி பேசுறேன்.
ஆ அப்படிலாம் இல்லை, நான் சொல்கிறேன், நான் நியாயத்தை சொல்கிறேன்.
ஆ
அதாவது ரெண்டு பேய் பயங்கரமாக டான்ஸ் ஆகிட்டே இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சரி.
அதில் ஒரு பேய் கொஞ்சம் அடங்குற பேயாக இருக்குது. ரெண்டு பேய் பேயை எதை வச்சு ஓட முடியும்? பேயை பேயால் தான் ஓட முடியும். சரி ஒத்துக்கிறீங்களா?
ஆமா ஆமா.
அப்போ ரெண்டு பேய் இருக்குது, ஒரு பேயை வச்சு ஒரு பேயை ஓட்டுறது தான் பாரதிய ஜனதா கட்சி நோக்கமாக இருந்துச்சு.
ம்
இதான் உண்மை. உங்ககிட்ட புரிஞ்சு சொல்ல வேண்டிய விஷயம் தான்.
அப்ப அதிமுகவை நீங்க ஒரு பகடக்காயா தான் யூஸ் பண்ணீங்க.
ஊழலை ஊழலை கிடையாதுங்க. ஊழலை எதிர்ப்பது பாஜகவினுடைய நோக்கம். நாங்கள் அதிமுகவோட சேரும்போது உங்களை போன்ற ஆட்கள் எங்களை கேட்குறாங்க, ஏங்க அவனும் பெருத்த ஊழல் பெருசாளிகள், ஏன் அவங்க கூட சேர்றீங்கன்னு கேட்கக்கூடிய நேரத்தில் தான் உண்மைக்கே சொல்ல போகிறோம்.
அப்ப உங்களுக்கு சீட்டு தேவைப்பட்டுச்சு, எம்எல்ஏ தேவைப்பட்டாங்க, கரெக்டா?
அதிலிருந்து அதிலிருந்து நல்லா கேளுங்க, அதிலிருந்து மீண்டு வந்தோமா இல்லையா?
ஆ
இன்னைக்கு இன்னைக்கு கூட்டணி வேணாம் தீர்க்கமாக சொன்னது யாருன்னு நினைக்கிறீங்க?
சார், எம்எல்ஏ வந்ததுக்கு அப்புறம் நீங்க மீண்டும் வந்து என்ன பிரயோஜனம்? அப்போ உங்களுக்கு
எத்தனை எம்எல்ஏ மேடம்? ஐம்பது எம்எல்ஏ வச்சிருக்கோம் நாங்க.
எம்எல்ஏக்கள் bjp ல முன்னாடி இல்லாம இருந்தாங்க, அதிமுக கூட்டணி தேர்தலில் ஜெயிச்சாங்க.
நான் என்ன கேட்குறேன்?
நாலு எம்எல்ஏ கூட சொல்லுங்களேன், வானதி சீனிவாசன் மேம்ல இருந்து அப்புறம் கமலே தோக்கடிச்சாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம் சரி,
அது வந்து அதிமுக கூட்டணி நீங்க இருக்கும் போது அப்போ ஓட்டு வேணும், அது எம்எல்ஏ சீட்டு வேணும், இதுக்கெல்லாம் அதிமுக தேவைப்பட்டுச்சு. அப்போ க கரையானா தெரியாம இப்போ இந்த தேர்தலை கரையானா தெரியறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா அண்ணாமலையை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சதுனால. அப்போ முதலமைச்சர் வேட்பாளராக அண்ணாமலை அறிவிக்கலைன்னா அப்போ அதிமுக தேவையில்ல தூக்கி போட்டீங்க. இப்போ இந்த தேர்தலை கம் அதை விட கம்மியான வாக்கு சதவீதம் வாங்கிட்டீங்கன்னா திருப்பி அதிமுகவோட போய் சேர்ந்துருவீங்களா?
நான் தெளிவாக பதில் சொல்ல கேளுங்க.
ம் சொல்லுங்க.
பதவி ஆசை பிடிச்ச கூட்டம் பாஜக கூட்டம் கிடையாது.
சரி.
முதலமைச்சராக அண்ணாமலை அண்ணனை தேசிய தலைமை அறிவித்தால் அண்ணாமலை அண்ணன் முதலமைச்சர் எட்டு ஒரு படியை செய்வார். நாளைக்கு நாங்கள் கூட ஆகலாம் மேடம். எங்கள் கட்சியை பொறுத்தவரை இதே மீடியாவில் சொல்கிறேன், என்னையும் நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சி அமைச்சர்களை சேர்த்து அது போல ஒரு இயக்கம் திமுக கேட்டு பாருங்க. ஆக தளபதியோட வழிகாட்டுதலின்படி பம்முவான், அவனால முடியாது. கம்மி பேக் டு டாபிக். பாரதிய ஜனதா கட்சி அதிமுக வச்சு சவாரி பண்ணுச்சு, சந்தர்ப்பவாதம்.
ம்.
அப்போ அதிமுக வந்து ஓட்டுல பாஜக ஓட்டு இருக்கா இல்லையா?
இருக்கு.
அதிமுக எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்க, அதுக்கு பாஜக ஓட்டு இருக்கா இல்லையா? அதை ஒத்துக்கிறீங்களே? இது ஒரு மியூச்சுவலாக நடந்த ஒரு விஷயம்.
ஆ, ஒத்துக்கிறேன். அதை ஒத்துக்கிறாரு.
நாங்கள் எங்கள் ஓட்டு அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதும் அவங்க ஓட்டு எங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதும்ன்றது இயல்பு. ஆனால் நான் சொல்வது ஒரே விஷயம் தான், மக்கள் ரசிக்கலை.
சரி.
உண்மையாக சொல்கிறேன். எப்பா திமுக ஊழல் கட்சின்றீங்க, ரைட்டு சார், அதை எதிர்க்கிறீங்க, சந்தோஷம் சார்.
ம்.
அதிமுகவுக்கு dmk ஃபைல்ஸ் மாதிரி ஏடிஎம்கே ஃபைல்ஸ் விடுங்கன்னு சொல்லி மக்கள்லாம் கேட்குறாங்க. ஆமாவா இல்லையா? இன்னைக்கு பல்வேறுபட்ட மக்கள் கேட்குறாங்க.
dmk ஃபைல்ஸ் கூட ஒரு ரெண்டு வாட்டி விட்டார், அதுக்கப்புறம் ஆளையே காணுமே சார். அந்த ஃபைல்ஸும் விடுறது இல்லையே.
நான் ஒன்று சொல்கிறேங்க நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, டேட்டா எடுக்கிறதுக்கு நேரம் ஆகுதுங்க, ஒரு வருஷம் ஆகும்.
ம், சொல்லுங்க.
ஒரு ஆளை பற்றி டேட்டா எடுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். நீங்கள் அதை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு அவ்வளோ கொல்லை. இன்னொன்று கேட்டுக்கோங்க, ஓப்பனாகவே இந்த மீடியாவில் சொல்கிறேன், எங்களுக்கு தர்ம சங்கடம். அதிமுக எங்களோடு இருப்பது எங்களுக்கு ஒரு சுமையாக நாங்கள் நினைக்கிறோம். காரணம், மக்களை இப்போ எங்களால் ஃப்ரீ ஹேண்ட்ஸாக மீட் பண்ண முடியல.
சரி.
பார்க்கக்கூடிய மக்களை, எப்பா அண்ணாமலை நல்ல தம்பி, மோடி நல்லா பண்ணுறா போல, தாமரை நல்ல கட்சி, ஏடிஎம்கேவோட இருக்கீங்களேப்பான்னு முகம் சுரியக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. எங்களை போன்ற நிர்வாகிகளுக்கே அது ஒரு பெரிய ஒரு சுமையாக இருந்தது.
சரி.
அதிமுகவை விட்டு நீங்கியது நம்ம நாட்டில் எப்படி கொரோனா விலகி ஓடிச்சோ அது போல் கொரோனா போனால் ஃப்ரீயாக இருக்கும் மாஸ்க் போடாமல், அதுபோல் எங்கள் கூட்டணி விட்டு அதிமுக போனது இன்றைக்கி நாங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், மக்களை போய் சந்தோஷமாக சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு.
ஆமா. அப்ப இப்பதான் உங்களுடைய அந்த சுமையெல்லாம் இறக்கி வச்சிருக்கீங்க அதிமுக கூட பிரிஞ்சு.
இன்றைக்கி சுமையெல்லாம் இறக்கி வச்சு என் மக்களுக்கு சுமை கொடுத்த இந்த ரெண்டு திமுக அதிமுக அந்த ரெண்டு திருட்டு அந்த கூடாரத்தையும் அடியோடு இழுத்து மூடி ஷட்டர் போடுறதுக்கு தான் நாங்கள் காத்துட்ருக்கோம் தெரியுது.
மூணாவது முறையும் பிரதமர் நரேந்திர மோடி தான் பிரதமர் ஆவாருன்னு bjp காரங்க அவ்வளோ அக்யூரேட்டா சொல்றதுக்கு காரணம் என்ன?